8 வருடங்களுக்கு முன் தொலைந்த உயிரை மீண்டும் தாயிடம் சேர்த்த தருணம். மகனை தாயிடம் சேர்த்த நொடியை பார்த்து கலங்கிய காவல்துறையின் கண்கள்.
நீ நடந்து போகுமா நீண்ட நீண்ட பாதையில்
பறிகொடுத்த அந்த நொடி அந்த தாயோட மனசு எவ்வளவு பரிதவிச்சிருக்கும். மகாராஷ்டிரா மாநிலத்துல 8 வருஷங்களுக்கு முன்னாடி தொலைஞ்சு போன ஒருத்தர் தாயோட சேரக்கூடிய இந்த ஒரு காட்சி சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவிட்டு வருது. 2017ல அவருக்கு ஒரு 16 வயசு இருக்கும் போது வீட்டை விட்டு வெளியே போனாராமா. அண்ட் அதுக்கப்புறமா அவர் எங்க இருக்காரு, என்ன ஆனான்னு கூட தெரியாம அவங்களுடைய பெற்றோர்கள் அவ்வளவு பரிதவிச்சு போயிருக்காங்க. அந்த நொடியில தான் போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. காவல்துறையும் இவரை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. காவல்துறையுடைய தீவிர தேடுதல் பிரதிபலனாதான் இன்னைக்கு அவர் தன்னுடைய பெற்றோரோட சேரவும் செஞ்சிருக்காரு. எப்பவுமே அம்மாக்கள் வந்து தன்னோட குழந்தை கண்ணு முன்னாடியே இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்துல தன்னோட 16 வயசு பையன் வீட்டை விட்டு வெளியே போய் கடந்த 8 வருஷங்களா எங்க இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு கூட தெரியாம எவ்வளவு பரிதவிச்சிருப்பாங்க. அத்தனை பரிதவிப்பும் அத்தனை ஏக்கங்களும் இந்த ஒரு தருணத்துல தெரியுதுல. தன்னுடைய மகனை பார்த்ததுமே அந்த அம்மா முகத்துல அவ்வளவு சந்தோஷம் காணப்படுது. ஒரு நொடியில தன்னுடைய அம்மாவை ஆற தழுவி கட்டி அணைச்சு அழுகக்கூடிய இந்த ஒரு காட்சியை பார்த்ததுமே அங்க இருக்கக்கூடிய காவல்துறையுமே கண் கலங்க செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு காட்சியை பார்க்கும் போதே ரொம்ப எமோஷனலா இருக்குல்ல. இந்த வீடியோ பார்த்த பலருமே அவங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும்னா நம்ம Behindwoods ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பீட் போலீஸ் அப்படிங்கிறவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் போஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை வழங்கியோ GD holidays Jayachandran MCR pure cotton club.